ரைட். ஸோ 2022 பாருங்க. சமாந்தரமா 23ஆம் கேள்வி. சமாந்தரமாக தொடுக்கப்பட்டுள்ள ஒரு 30 ஓம் தடை ஓர் 60 ஓம் தடை ஆகியவற்றுடன் 3 ஓம் 6 ஓம் இல்லையா, 3 ஓம் 6 ஓம் தடை ஆகியவற்றுடன் 6 வோல்டேஜ் மின்னியக்க விசை உள்ள ஒரு பேட்டரி தொடுக்கப்பட்டுள்ள ஒரு சுற்று உருவில் காட்டப்பட்டுள்ளது. இது 3 ஓம், இது 6 ஓம். இப்ப இவர் என்ன சொல்றார்? ஆளிக்கே திறந்திருக்கும் போது லட்சிய அம்பியர் மானியின் வாசிப்பு 1.5 அம்பியர். ஆளிக்கே மூடப்பட்டிருக்கும் போது அம்பியர் மானி வாசிப்பு யாது? இப்ப ஆளி திறந்திருக்கேங்க, அம்பியர் மானி வாசிப்பு 1.5. இதுக்கு கரண்ட் ஓடல எல்லாம். இதுக்குள்ள கரண்ட் ஓடுது. என்ன கரண்ட் ஓடுது? 1.5. அப்ப உங்களுக்கு தெரியும் ஐ சமன் இ ஓவர் ஆர். அப்ப இது 6 வோல்டேஜ் என்றா 1.5 வேற ஒண்ணு பண்ண எத்தனை அளவு பிரிக்கணும்? இது 1.5. ஸோ இது 6. அப்ப 6 சமன் எவ்வளவுன்னு வரணும்? 4 ஓம்னு வரணும் இல்லையா? ஸோ உங்களுக்கு தெரியும் 4 ஓம் வரணும். அப்ப இது 3 ஓம். அப்ப இது நகத்தடை என்னவா இருக்கணும்? 1 ஓம். தனியே நேரடியா போடலாம். நான் இப்ப பேச்சு காட்டுறதுனவே மனதால செய்யலாம். 4 ஓம் இருந்தா தான் 1.5 அம்பியர் கரண்ட் ஓடும். இப்ப 4 ஓம் வரணும், இது 3 ஓம், அது தர 1 ஓம். இப்ப ஆளி ஓன் பண்ணியாச்சு. இதே ஒன் பண்ணினா இப்ப எவ்வளவு தடவை ஒர்க் பண்ணும்? ஒன் பண்ணினா 6 ஓமும் 3 ஓமும் சேர்ந்து 2 ஓம் சமாந்தரமாயிருமே, 2 ஓம். இந்த அகத்தடை ஒன்று 3 ஓம். அப்ப சர்க்கிட்ல 3 ஓம் தடை இருக்குது, 6 வோல்டேஜ். அப்ப என்ன கரண்ட்? ஸோ 3 ஓம் 6 வோல்டேஜ் என்றா 2 அம்பியர் கரண்ட் ஓடும். இப்ப எங்க சர்க்கிட்ல ஓட போற கரண்ட் எவ்வளவு? 2 அம்பியர். நாலாவது விட இல்லையா? 30ஆம் கேள்வி பாருங்க.
புறக்கணிக்கத்தக்க அகத்தடை உள்ள இரு பேட்டரிகள், 5 தடைகள், ஒரு கொள்ளளவி ஆகியவற்றை கொண்ட ஒரு சுற்று உருவில் காட்டப்பட்டுள்ளது. சுற்றின் உறுதிநிலை அடையப்பட்ட பின்னர் 3 ஓம் தடையினூடாக பாயும் மின்னோட்டம் யாது? இப்ப இந்த சர்க்கிட்ட பாருங்க, இப்படி இருக்குது. 12 வோல்டேஜ் 3 ஓம். திருப்பி இங்கால 4 ஓம் 8 வோல்டேஜ். இது ரெண்டையும் தொடுத்திருக்க ஒரு தடையால 6 ஓம். இது இங்கே தொடுபடுது, இது இங்கே தொடுபடுது. 4 ஓம் 2 ஓம். இது கொள்ளளவி, இது கொள்ளளவி. ஓகே, இப்ப என்ன கேட்கிறார்? 3 ஓம் தடையினூடாக பாயும் மின்னோட்டம். இதுக்குள்ளால போற மின்னோட்டம் தான் கேள்வி. இப்ப உங்களுக்கு தெரியும் உறுதி நிலையில இதுக்குள்ளால கரண்ட் ஓடாது. இதுக்குள்ளால கரண்ட் ஓடாதா? ஓகே, அப்ப அது தேவையில்லை தானே? இது தேவையில்லை. இப்ப உறுதி நிலையில இதுக்கு கரண்ட் ஓடாது தேவையில்லை தானே? இப்ப இது தேவையில்லை. நீங்க மனதாலாம் யோசிக்கணும், அடிக்கலாதே. இப்ப இது இல்லையண்டா, இப்ப இந்த 6 ஓமும் இந்த 6 ஓமும் எப்படி ஒர்க் பண்ணும்? இந்த 4 2 6, அது இதுல இருக்கிற மாதிரி யோசி. இந்த 4 2 கீழே இருக்கிற மாதிரி யோசிக்கிறேன். ஏன் இந்த ரெண்டு புள்ளிக்கு இடையில 6 ஓம் இருக்குது. அப்ப இது 6 ஓம், இது 6 ஓம் விளைவு தடை என்ன? 6 6 3 ஓம். இப்ப சைக்கிள்ல எப்படி கரண்ட் ஓடும்? இப்படி தானே கரண்ட் ஓடும். என்ன கரண்ட் ஓடும்? 12 வோல்டேஜ். இது 8 வோல்டேஜ். அப்ப 4 வோல்டேஜ் பேட்டரி இல்லையா? 4 வோல்டேஜ் பேட்டரி என்ன கரண்டா? தடை என்ன? 3 3 6, 6 4 10. அப்ப 4 வோல்டேஜ் பேட்டரி 10 ஓம் தடை. அப்ப ஐ சமன் 4 10. ஸோ 0.4 ஆம்பியர். இதால வர்ற கரண்ட் தான் இதுக்குள்ள வர போகுது. ஸோ 3 ஓம் தடையினுடான மின்னோட்டம் 0.4 ஆம்பியர். விளங்கிச்சா நான் கேட்டது? டேய், கொள்ளளவிக்குள்ள கரண்டோட அது தேவையில்லை, அது இருந்து கொண்டுதான் இல்லையே ஒன்று கொண்டுதான். இப்ப இதுக்குள்ள போற கரண்ட் இப்படி எங்க வரும்? இப்ப இது ரெண்டும் தொடர். அந்த தொடர் 6 ஓம கீழே போட்டார். இந்த 6 வந்தாரு சமாந்தரம். ஸோ 6 6 சமாந்தரம் பண்ண 3. அப்ப இந்த கதாகிரிகள் இப்படி கரண்ட் ஓடும்.
அப்ப இங்க 12 வோல்டேஜ் வர்றது இப்படி எதிர் திசையில ஓடுது. 8 12 8 4 வோல்டேஜ், 4 வோல்டேஜ் 10 ஓம். அப்ப எவ்வளவு கரண்ட் ஓடும்? 0.4 ஆம்பியர். மூன்றாவது. ஓகே, ரைட். 31ஆம் கேள்வி பாருங்க. வெவ்வேறு குறுக்குவெட்டு பரப்புகளை கொண்ட ஓர் ஓட்டத்தை காவும் உலோக கம்பி உருவில் காட்டப்பட்டுள்ளது. பின்வரும் கூற்றுகளை கருதுக. ரைட். அவன் படத்துல பாருங்க, இந்த ரெண்டு குறுக்குவெட்டு பரப்பும் ஒரே அளவா இருக்கா? இந்த ரெண்டு குறுக்குவெட்டு பரப்பும் ஒரே அளவா? ஒன்று குறைய ஒன்று பெருசு கூடவா? ஒரே அளவு. சரி, இப்ப இது ஒரு கடத்தி. இவர் இப்ப என்ன சொல்றார்? ஓர் ஓட்டத்தை காவும் உலோக கம்பி உருவில் காட்டப்பட்டுள்ளது. ரைட், மின்னோட்டம் இதுக்குள்ளால போகுது. முதலாவது கூட்ட பாருங்க, என்ன சொல்றார்? ஓட்டம் கம்பியில் உள்ள எல்லா இடங்களும் ஒரே அளவின ஆகும். உறுதியான மின்னோட்டம் பாயுதுண்டா இதால போற கரண்ட் தான் இதுக்குள்ளால போகணும், இதால போற கரண்ட் தான் இதுக்குள்ளால போகணும். அப்ப எல்லா புள்ளியிலையும் ஒரே மின்னோட்டம். நான் பார்த்திருப்பேன், கடத்தியில மின்னோட்டம் என்றது அந்த கடத்திக்குரிய ஒரு இயல்பு. எல்லா இடமும் ஒரே மின்னோட்டம் தான் ஓடும். எந்த புள்ளி எடுத்தாலும் மின்னோட்டம் உண்டு. ஓகே, அப்ப அது சரி. பி கூற்று, கம்பியில் தடித்த பிரிவிலும் பார்க்க மெல்லிய பிரிவில் வலுவிரயம் உயர்வாகும். கம்பியின் தடித்த பிரிவிலும் பார்க்க மெல்லிய பிரிவில் வலுவிரயம் உயர்வாகும். இப்ப ஐ சமன். அப்ப இப்ப இது மூன்றுமே கிட்டத்தட்ட ஒரே நீளம் இல்லையா?
வெவ்வேறு குறுக்குவெட்டு பரப்புன்னு தந்திருக்கார். நீளத்தை பற்றி காய்ச்சி இல்லை, ஆனா கிட்டத்தட்ட ஒரே நீளமா இருக்குது. இப்ப உங்களுக்கு தெரியும் ஆர் சமன் ரோ எல் ஓவர் ஏ இல்ல, குறுக்குவெட்டு பரப்பு குறைஞ்ச தடை கூடும். அப்ப பி சமன் ஐ ஸ்கேர்ட் ஆர். அப்ப ஐ எல்லாத்துக்கும் சமன். தடை குறைஞ்சவர் தடை கூடினவருக்கு வலுவிரியம் கூட. அப்ப இதுல மெல்லிய பிரிவில் வலுவிரியம் உயர்வாகும், சரிதானே? சரி இல்லையா? இதுல நீளம் தரையில நீளம் கூடின தடை கூடிரும். ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட சேம் லென்த்ல தந்திருக்கிறபடியா நான் என்ன எடுக்கிறேன், எல்லாம் ஒரே லென்த். ஆகவே குறுக்குவெட்டு பரப்பை மட்டும் வச்சுக்கொண்டு தடை கூட, அப்ப வலுவிரியம் கூடன்னு சொல்றேன். கம்பியில் தடித்த பிரிவிலும் பார்க்க மெல்லிய பிரிவில் இலத்திரன்களின் நகர்வு வேகம் உயர்வானதாகும். நகர்வு என்ன? ஐ செவன் வாணி, E same N same I same. குறுக்குவெட்டு பரப்பு குறைஞ்சவருக்கு கதி கூட. அப்ப எங்க குறுக்குவெட்டு பரப்பு குறைவா இருக்குதோ அங்க கதி கூட. அப்ப தடித்த பிரிவிலும் பார்க்க மெல்லிய பிரிவில் நகரல் வேகம் உயர்வாகும். ஓகே, நகரல் வேகம் உயர்வாகும். சரி, இதுக்கு எது விடை? ஏபிசி ஆகிய எல்லாம் உண்மையானவை. அஞ்சாவது. ஓகே, 30ஆம் கேள்வி பாருங்க. பாயடத்து பியுடைய ஒரு சீரான காந்தப்புலம் உருவில் காட்டப்பட்டுள்ளவாறு தாளின் தளத்துக்குள்ளே வழிப்படுத்தப்பட்டுள்ளது. ஆரை ஆரை உடைய ஓர் அரைவட்ட கடத்தும் தடம் தளத்திற்குள்ளே தளத்திற்கு செங்குத்தா மையம் ஓ பற்றி மாறாக்கோண வேகம் ஒமேகாவில் சுழல்கின்றது. தடத்தின் தடை 2 ஓம் ஆகும். தடத்தில் தூண்டப்படும் ஓட்டத்தின் பருமன் யாது? ரைட், இப்படி காந்தப்புலம் இருக்குது. இது என்ன செய்யறார்? இந்த விளிம்புல வச்சு சுத்துறார்.
ஒமேகா கோணக்கத்தியோட சுத்தப்படுது. இப்ப சோ காந்த படத்து பி ஆர்ஐஆர் இந்த தடத்தின் தடையே 2 ஓம். இப்ப உங்களுக்கு தெரியும் இது உள்ளுக்கு வரைக்க இவர் உள்ளுக்கு வர்றார். இது கொஞ்சம் உள்ளுக்கு வர்ற நேரம் என்ன நடக்கும்? இப்படி வரட்டும். இந்த கடத்தி உள்ளுக்கு வருது இப்படி. இப்ப இந்த துண்டுல மட்டும் தூண்டுபட போகுது இல்லையா? இந்த உள்ளுக்கு என்றான துண்டுல மட்டும் தூண்டப்படும். உங்களுக்கு தெரியும் இதுல தூண்டுபடாது. ஏன்? அது காந்தப்புலத்தை வெட்டாது. இதுதான் காந்தப்புலத்தை வெட்டுது. அப்ப இந்த கடத்தில மட்டும்தான் மின்னியக்க விசை தூண்டப்படும். எவ்வளவு தூண்டப்படும்? பிஎல்வி. அப்ப தூண்டப்பட்ட மின்னியக்க விசைக்கு என்ன பண்ணுவீங்க? பிஎல்வி. ஓகே, பிபி தான். எல் என்றது ஆரை, இந்த ஆரை. பி என்ன? பெருமானம் பிரதிரோம். பி என்ன? பி டேய் இந்த இடத்துல வேகம் 0, இந்த இடத்துல வேகம் ஆர் ஒமேகா. இப்ப இதுக்கு சராசரி தான் போடணும். இப்ப என்ன போடணும்? We average தான் போடணும். அப்ப 0 plus R omega by 2. இப்ப என்ன வரும்? B R squared omega by 2. So தூண்டப்பட்ட மின்னியக்க விசை B R squared omega by 2. இப்ப எல்லாத்துக்கும் பிரதி இல்ல. இல்ல எல்லாமே குறியீட்டுல நடந்திருக்காரு இல்லையா? அப்ப எங்களுக்கு கேட்டது ஒரு மின்னோட்டம். இப்ப இதுல எந்த திசையில மின்னியக்கம் தூண்டப்படும்? விளக்கை விதிப்படி காந்தப்புலம் உள்ளுக்கு அசைகிறது இங்க. அப்ப மின்னியக்க விசை கீழ் நோக்கி. நீங்க புடிச்சு பார்த்து கொள்வீங்க மையத்தை நோக்கி. அப்ப இதுல எப்படி கரண்ட் ஓடுது? ஒரு கட்டத்துல இந்த மின்னியக்க விசை மட்டும்தான் இருக்கும். அப்ப ஐ சமன் இ ஓவர் ஆர். இப்ப இ என்ன? இ வந்து B R square omega by 2 over தடையின் 2. இப்ப என்ன வரும்? So 1/4 B R square omega. எத்தனாவது விடை? முதலாவது விடையா?
இப்ப இதுல கவனம், அவன் 2R வராது, இந்த எல் வந்து 2R வராதே, இவ்வளவுல மட்டும்தான் தூண்டப்படும். இது காந்தப்புலத்துக்கு வெளியால இருக்குது. இந்த கணத்துல ரெண்டும் இருக்குது, ஓகே. பட் அங்கால போயக இவர் புலத்துக்கு வெளியால போயிடுவார், இவர் மட்டும்தான் உள்ளுக்கு வருவார் புலத்துக்குள்ள. இப்ப புலத்துக்குள்ள வர்றது இந்த ஆர் மட்டும்தான், இது புலத்துக்கு வெளியால இருக்குது. இப்ப புறக்க சுத்தேக்க ஒரு துண்டு மட்டும்தான் புலத்துக்குள்ள இருக்கு. அப்ப இதான் மேடம். ஏன் we average போட்டேன்னு VLV போடுறோம், ஒரு வேகம் போடணும். ஆனா இங்க சுத்தேக்க கோணக்கதி தான் உண்டு, ஒவ்வொரு புள்ளிக்கும் ஒவ்வொரு வேகம். அப்ப எந்த வேகத்தை போட்டு மின்னியக்க விசை காண்றது? அப்ப இதுக்கு என்ன போடுறோம்? சராசரி வேகத்தை போட்டு மின்னியக்க விசை காண்றோம். யா முழுக்களும் வெளியால வரைக்குள்ள இப்படியா பாரு, இது சுத்தி வரைக்குள்ள அடுத்தது உள்ளுக்கு வந்தது. இப்ப காந்தப்புலத்துக்குள்ள இப்படி வருதுன்னு வையா, இது வெளியால போய்க்கு இது உள்ளுக்கு வந்தது. இப்ப தொடர்ந்து அதே கரண்ட் ஓடிக்கொண்டே இருக்கு, திசை மாறும், ஆனா ஓடிக்கொண்டே இருக்கு. ஓகே, அடுத்தது பாருங்க 41. 12 தடைகளை பயன்படுத்தி அமைக்கப்பட்ட 3 சுற்று வரி படங்கள் உருக்களில் காட்டப்பட்டுள்ளன. முறையே சுற்றுக்களினூடாக பாயும் IA, IB, IC ஆகிய ஓட்டங்களுக்கு இடையே உள்ள சரியான தொடர்புடைமை ஆகும். இப்ப இந்த 3 சகி தந்திருக்கார். இப்ப என்ன, இது சதுரமுகி.
சதுரமுகி இல்ல, இதுக்கும் இதுக்கும் இடையில தான் சர்க்கியூட்டை கனெக்ட் பண்றேன் இல்லையா? இப்ப இவ்வளவுக்கும் ஒரு விளைவு தடை வருமே இல்ல? இது நாங்கள் பார்த்திருப்போம். இந்த உச்சிக்கும் அந்த உச்சிக்கும் இடையில விளைவு தடை காணுங்க. இந்த எல்லா தடைகளையும் நாங்கள் எப்படி கீறலாம் சொல்லுங்க. அவன் இது எல்லாமே 6 12 தடைகள். உதுக்கு நாங்கள் கரண்ட் எப்படி ஓடும்னு பாக்குற நாங்கள் இங்க இதால வர்ற கரண்ட் இதால போய் இதால போய் இதால போகும். இதால போறது இங்க சதுரத்துக்குள்ளால போய் சேரும். ஒரு கோடு சதுரம். இதால போறது ஒரு கோடு சதுரம். இதால போறது ஒரு கோடு சதுரம். இப்ப இந்த மூன்றுக்குள்ளாலையும் போற மின்னோட்டம் ஒரே மின்னோட்டம். அப்ப இந்த மூன்றாலையும் போற மின்னோட்டம் ஒன்றுண்டா இதுல உள்ள அழுத்தங்களும் ஒன்று. ரைட்? அதே மாதிரி வந்து சேரேகையும் எப்படி வரும்? ஒரே மின்னோட்டம். இது V1 V1 V1, இது V2 V2 V2. அப்ப இதுக்கு நாங்கள் படங்குறைகள் என்னன்னு நாங்கள் இந்த மூன்றும் சமாந்தரம். இது இந்த மூன்றும் சமாந்தரம். பிறகு அந்த மூன்றும் அங்க சமாந்தரம். நடுவுல எத்தனை இருக்குது? இந்த மூன்றும் போயிட்டேன்னா 1 2 3 4 5 6 V1க்கும் V2 இடையில இருக்குது. 1 2 3 4 5 6 இல்லையா? டேய், இந்த படத்தை தான் எங்க வந்திருக்கார்? ரெண்டாவது சைக்கிள்ல வந்திருக்கார். இது முதலாவது சைக்கிள்ல வந்திருக்கிற படம், இது ரெண்டாவது சைக்கிள்ல வந்திருக்கிற படம். அப்படி என்ன முதலாவதுக்கும் ரெண்டாவதுக்கும் மின்னோட்டம் என்ன? சமன். அப்ப ஐஏ சமன் ஐபி. ஓகே. இப்ப மூன்றாவது படம் என்னன்னு பாருங்க. யா, மூன்றாவது படம் எப்படி என்றா இத சின்னனாக்கி போட்டு உள்ளுக்கு அமர்த்துங்க. நீங்க இதை சின்னனாக்கி போட்டு உள்ளுக்கு அமர்த்தினா திருப்பி படங்கிற இது வரும், அந்த மூன்றாவது படம் வரும். எப்படி நீங்க உள்ளுக்கு அமர்த்தினீங்கன்னா இந்த சதுரம் இந்த இது இருக்குது. அதை நாங்கள் எப்படி கீறுவோம்? சரி, இப்படி கீறுவோம்.
இதை உள்ளுக்கு அமர்த்திட்டு எப்படி வரும்? இந்த நாலும் இங்கே தண்டும். இப்ப இந்த முனைக்கும் இந்த முனைக்கும் இடையெல்லாம் முனைகள் தொடரும். இந்த ரெண்டு முனைக்கு இடையில காணும். இதை நீங்கள் இப்ப விரிச்சு கீர்னீங்கன்னா இந்த படம் வந்து சேரும். எப்படின்னு பார்க்கணுமா? இப்ப இங்க பாருங்க, இதுல இருந்து போகுது. நான் இப்ப இதை அழிச்சு போட்டு கீறுறேன். இது தியரி செய்யக்குள்ள நாங்கள் இப்படி இதை கீறி பார்த்தீங்க, இப்படி போனா இங்க ஏயில இருந்து போனா ஏயில இருந்து போறது எத்தனையா பிரியுது? 1 2 3 6 6 6 மூண்டா பிரியுது. அதுல இருக்கிற படம் மாதிரியே கீறுறேன். இதை கீறியாச்சல்லா. இதுல இருந்து போனது என்ன செய்யுது? ரெண்டா பிரியுது. அப்ப இது ரெண்டா பிரியுது. பிறகு இது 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 ரெண்டும் கீறிட்ட, இது இதோட பிரிஞ்சு இவரோட கனெக்ட் ஆகுற இல்லையா? இவர் இவரோட கனெக்ட் ஆகி அதை இவர் என்ன செய்யிருக்காருன்னா இப்படி கீறியிருக்கார். இந்த தடையத்தான் இங்க கீறியிருக்கார். இதோட கனெக்ட் ஆகி இங்க இருந்து போற இதைத்தான் இங்க கீறுற. இது இதுவும் இதுவும் இது இதுல போறது இருக்குல்ல, அவரா இங்க வர்றார், அதுல இருந்து திருப்பி ஒண்ணு போகுது இல்ல, அதான் இது. அதே மாதிரி கீழே இதுல இருந்து இங்க வந்து இவர் இங்க போறது இது. பிறகு அது ரெண்டும் ஜாயின் ஆகி எங்க வருது? நடுவுக்கு வர்றாரு இல்லையா? இதுவும் இதுவும் ஜாயின் ஆகி இது ரெண்டும் ஜாயின் ஆகி பிறகு நடுவுக்குள்ள வந்து எங்க வர்றார்? பிக்கு வர்றார். இதுக்கு இது ரெண்டும் கனெக்ட் ஆகுது, இதுவும் இதுவும் கனெக்ட் ஆகி இது நம்பி இருக்கு. நீங்க கீறி பாத்தீங்கன்னா வழங்கும். இது மூன்றும் கீறின அந்த அந்த படத்தை வச்சுக்கொண்டு இதுல இருந்து கீறினீங்கன்னா சரி. அப்ப என்ன, மூன்றும் ஒரே படம் தான். அப்ப மூன்றுல மின்னோட்டம் சமன், ஐஏ சமன், ஐபி சமன், ஐசி. அஞ்சாவது.
இதுல இருந்து இதை கீரை தெரியும். நாங்கள் இப்படி கீரையெல்லாம் என்றபடியாத்தான் இதை மடிச்சு செய்யலாம் என்றபடியாத்தான் இந்த அழுத்த போட்டு செய்யறாங்க இந்த கேள்விக்கு. இதுக்கு இந்த அழுத்தம் போட்டு செய்யறதுக்கு காரணம் இப்படி செய்ய வலிக்கிட்டா என்ன நடக்கும், எங்களுக்கு வராது. மடிச்சொட்டி போட்டு செய்ய சிக்கல் என்றபடியா. இது கீரை விளங்குதோ? இதை நான் திருப்பி கீறேன் பாருங்க. ஏயில இருந்து தொடங்குது. இது மூன்றா பிரியுது. எடுத்ததை வெட்டிடுறேன். மூன்றா பிரியுது எல்லாம். அப்ப இதுல ஒரு தடை, இதுல ஒரு தடை, இதுல ஒரு தடை. எடுத்ததை வெட்டிடுங்க. அப்ப ஈஸி எங்களுக்கு. இப்ப இந்த நடுவுல இருக்கிறது ரெண்டா பிரியுது. அப்ப இது ரெண்டா பிரியுது எல்லாம் இப்படி. அப்ப இது போயிட்டு இது ரெண்டா பிரியுது. அது பிரிஞ்சது இதுல இருந்து ரெண்டா பிரியுது. அதுல ஒன்று என்ன செய்யுது, இங்க வருது. இந்த தடை இதோட வந்து கனெக்ட் ஆகுது. அப்ப இந்த இதோட வந்து கனெக்ட் ஆகுது. இதுல இருந்து வர்றது, இதுல இருந்து இன்னொன்று வலிக்கிடுது, அங்கால இருக்கட்டு. இதுல இருந்து ஒன்று வலிக்கிடுதே இருக்கிற இன்னும். இதுல இருந்து வர்றது இங்க இதுல வந்து கனெக்ட் ஆகிற ரிவேரோட. இவரை என்ன இந்த பக்கத்தால மடிச்சுக்கிறேன், அவ்வளவுதான். பிறகு இது இந்த சந்திச்ச புள்ளியில இருந்து என்ன செய்யுது, திருப்பி ஒரு தடை இங்க போகுது. இந்த இதுக்கும் இது இங்க இருந்து போகுது. அது ரெண்டும் போய் இந்த சந்தியில சந்திச்சு அந்த ஜங்ஷன்ல இருந்து ஒன்று வருது, தடை ஒன்று வருது. இந்த இதுக்கு இருக்கிற தடை அது இதுல வருது, வந்தது. இது ரெண்டுலையும் இருந்து கனெக்ட் ஆகி ஜாயின் ஆகுது. இதுல இருந்து ஒன்று வருகுது, இதுல இருந்து ஒன்று வருது, ஜாயின் ஆகுது. இதெல்லாம் பி இருக்கு. அந்த சந்திக்கிற பாயிண்ட் தான். இப்ப நீ இதுல இருந்து இந்த படத்தை கீற, அதே மாதிரி இருக்கிற படத்தோட சேர்த்து கீறினா இந்த படம். ஓகே.